திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா ராசிக்கு தாங்க பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரவங்க எப்பவுமே தராசு மாதிரிங்க, இங்கிட்டும் செய்ய மாட்டாங்க அங்கிட்டும் செய்ய மாட்டாங்க, கெட்ட பக்கமும் போக மாட்டாங்க நல்ல பக்கமும் போக மாட்டாங்க, நடு மத்தியில் நிற்பாங்க தராசு மாதிரி ஈக்குவலாக. அவங்க அப்போ ஏன்னா நீ கெட்டது செஞ்சால் நீ செஞ்சுட்டு போ, நான் வேடிக்கை வேணால் பார்க்குறேன், ஆனால் தலையிட தலையிட்டால் நம்மளை பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. நல்லது செஞ்சாலும் அதையும் வேடிக்கை பார்த்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க தாங்க அந்த துலா ராசிக்காரவங்க. ஏன்னா இந்த காலத்தில் அப்படி வேடிக்கை பார்க்குறது தான் சாமர்த்தியம். அதில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அந்த மாதிரியே இருந்தீங்கன்னாவே சரியாக இருக்கும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குது துலா ராசிக்காரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை பார்ப்போம். குரு பயிற்சி எப்பயுமே உங்களோட பன்னெண்டாவது இடத்துல தான் பார்வை பார்க்குறாருங்க, அஞ்சாம் பார்வையாக. அதேமாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார். ரிஷப ராசியில் எட்டாம் இடத்துல குரு வந்துட்டார். எட்டாம் இடத்துல குரு வந்துட்டா நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னேன், த அதுதான் தராசு சொன்னேன். தராசு மாதிரி நீங்கள் நல்லதும் செய்ய மாட்டீங்க கெட்டதும் செய்ய மாட்டீங்க. அதுமாரி நல்லது செஞ்சாலுமே அது உங்களுக்கு பாதகமாக தான் பல நாள் போயிருக்கு. நல்லதாண்டா செஞ்சேன், எதுக்குடா என்ன இப்படி கழுவி ஊற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரியே இருந்திருக்கும். ஆனால் அந்த நல்லது இப்போ உங்களுக்கு புண்ணிய பலனாக சேரக்கூடிய வருடம் இந்த வருடம். அந்த நல்ல விஷயம். ஏன்னா உங்களோட கர்மஸ்தானம் எட்டாவது இடத்துல வந்து நம்மளோட பாவ கணக்கு குறிக்கிற இடம் சொல்லுவோம். அந்த பாவ கணக்கை வந்து உங்களுக்கு புண்ணிய கணக்காக கொண்டு போய் சேர்க்க போகிறது குரு அங்கேயே வந்து உட்காந்துட்டார். ரிஷபத்தில் வந்துட்டார் குரு. அந்த ரிஷப ராசிக்கால குரு வந்து இருக்கிறப்போ கர்மஸ்தானம் கழிய போகிற நேரம், இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. நான் பல இடத்துல பிரச்சனை ப பண்ணாமல் இருந்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பிரச்சனை பண்ணாமல் இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற நாள் இந்த சனி பெ குரு சாரி குரு பயிற்சி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டு பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு தூக்கமின்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏ போன கடன் நிறையா இருக்குது, கடன் பிரச்சனைகளை வச்சு பிரச்சனையாக இருந்துச்சு, இந்த கடன் பிரச்சனை தீ தீருமா அப்படின்னு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பார்க்குறாரு. அந்த முதலீடு உங்கள் முதலீடு பெரிய லெவலில் இந்த போன வருஷம் கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த முதலீடு இந்த வருஷம் அது படிப்படியாக குறையும். அந்த போன வருஷம் வந்து நீங்கள் வாங்கின கடனை இந்த குரு பயிற்சியில் நீங்கள் அடைக்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்ருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும். உங்களோட கர்மஸ்தானமாக இருக்கட்டும், உங்களோட மொ தூக்கமின்மையாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் படிப்படியாக நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்க ஆரம்பிக்கிறீங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிருச்சுல. ஏன்னா நீங்கள் முதலீடு பண்ணது ஒரு வாகனமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து நான் ஒன்பதாம் பறவையாக நான் நாலாவது இதை பார்க்குறாங்க. வாகனம் வாங்கி வீடு வாங்கி இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் உங்கள் தூக்கமின்மை இல்லாமல் இருக்கும். வண்டியை வாங்கினேன்ப்பா, வண்டியை நிறுத்துறதுக்கு ஒரு வீடு வேணுமா இல்லையா, சொந்த வீடு, அதை வாங்கிட்டேன்ப்பா, அதனால் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த டென்ஷனை குறைக்கக்கூடிய விஷயந்தான் இப்போ குரு பகவான்.
அந்த குரு பகவான் உங்களை உங்களை அந்த டென்ஷனை குறைச்சி உங்களை பல மடங்கு முன்னேற்றத்தை கொண்டு போய்கிட்டு இருப்பார். அந்த தூக்கமின்மை படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு நிச்சயம் நல்ல விதமாக இந்த குரு காட்டுவார். அதே மாதிரி ரெண்டாவது, அவரோட ஏழாம் பார்வையை அவங்க குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்துக்குள்ளேயும் எப்போ பார்த்தாலும் நம்மளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் நல்ல விதமாக இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி போன குரு பயிற்சியிலே உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த வருஷம் அதுலேயும் உங்களுக்கு நல்ல விதமாக குடும்பத்தை வச்சு நிம்மதி இருக்கும். போன வருஷம் கூட பாதி நாள் நிம்மதி இல்லாமல் இருக்கும், பாதி நாள் நிம்மதியாக இருந்துச்சு. இந்த வருஷம் குடும்பத்தை வச்சு நல்ல விதமாக இருக்கும். பாகிஸ்தானமும் அந்த ரெண்டாவது இடமும் தான். நீங்கள் பல இடத்துல வந்து பேசுவீங்க. துலா ராசிக்காரங்க ஒருத்தர்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டிங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் பேசாமல் இருந்து நீங்கள் சாதிக்கிற விஷயம் நிறையா இருக்கும். ஆனால் எங்கே பேசணுமோ அந்த இடத்துல பேசுங்க, எங்கே பேசாமல் இருக்கணுமோ அந்த இடத்துல பேசாமல் இருங்க. பேசுகிற இடத்துல பேசாமல் இருந்து உங்கள் வாழ்க்கையோட தகுதியை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வருவீங்க. அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் யார்கிட்ட எந்த இடத்துல எப்போ பேசணுமோ கரெக்டாக பேசுங்க. அந்த பேச்சில் உங்கள் கௌரவமும் சரி, உங்கள் தன்மானமும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும். பேசாமல் நீங்கள் மௌனமாக வாரீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல பேசணும், ஆனால் எதுக்கு பேசணும், அந்த வம்பு எதுக்கு அப்படிம்பீங்க. அது வம்பு கிடையாதுங்க. அந்த இடத்துல நீங்கள் பேசினாதான் உங்கள் கௌரவம் நிலச்சி நிற்கும். நீங்கள் பேசாமல் போகிறனால தான் உங்கள் கௌரவம் இறங்குது. குரு உங்களை பார்க்குறாரு குடும்பஸ்தானத்தை. அந்த வாக்கு பலிதமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கா இல்லையா? உங்கள் குடும்பத்தில் உங்களை ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயம் நான் செய்யவே இல்லை, எது குறை சொல்கிறாங்க அப்படின்னு மௌனமாக போயிட்டீங்கன்னா அப்போ அந்த குறையை நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது நான் செய்யலை, ஏன் அதை இந்த விஷயத்தை என் மேலே திணிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பேசணும். எனக்கே வம்புன்னு போனீங்கன்னா அது அப்படியே உங்கள் மேலே தான் அந்த பழிச்சொல் இருக்கும். அதை தான் சொல்கிறேன். எங்கே நீங்கள் பேசுகிறீங்களோ அங்கே பேசுகிற விதத்தில் உங்கள் கௌரவம் இருக்குது. அந்த கௌரவம் வாக்குஸ்தானம் எல்லாம் இந்த வட்டம் குருவோட பார்வை இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் பத்தாம் பார்வையை சனி பார்க்குறார். அந்த பத்தாம் பார்வையை சனி பார்க்குறப்ப தான் உங்கள் கௌரவத்தில் சின்ன அதுதான் நீங்கள் அந்த சனி பார்க்குறனால தான் உங்களுக்கு பத்தாம் பார்வை அந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால தான் சனி பார்க்குறனால பேசணுமா, பேசியே தீரணுமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு சொல்லுது. அதை உடச்சி நீங்கள் குருவோட பார்வையை நீங்கள் வேலை பார்க்குறப்ப அந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல விதத்தில் வேலை காட்டும், நல்ல விதமாக அது இருக்கும். அதே மாதிரி தாய் ஸ்தானம், உங்கள் தாயை வச்சு உங்களுக்கு எப்படியும் சொத்து இருக்குங்க. உங்கள் அம்மா வழியில் நிச்சயம் சொத்து இருக்கும். உங்கள் அம்மா ஒரு சொத்து, உங்கள் அம்மாவே ஒரு சொத்து. ஆனால் உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த சொத்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்கள் அம்மா காலில் நாலு வாட்டி விழுந்தாங்க ஆகணும். என்னங்க எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் ஏற்கனவே அம்மா மேலே பாசம் வச்சுருப்பீங்கங்க. பாசம் வச்சுருந்தீங்க, ஆனால் உங்கள் அம்மா அவ்வளோ சீக்கிரம் அந்த சொத்தை கொடுக்க மாட்டாங்கங்க. அந்த சொத்தை வாங்கணும்னா நீங்கள் உங்கள் அம்மா காலில் விழுந்து தான் ஆகணும். விழுந்து உங்கள் அம்மா காலில் வச்சுருங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் குரு வந்து எப்பயுமே பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மதிப்பு மரியாதையை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்கள் தாய்ஸ்தானம் நல்லபடியாக வேலை பார்க்கும். இதை வச்சு உங்களுக்கு சொத்து மதிப்பு எல்லாமே பல மடங்கு இருக்கும். கடன் பிரச்சனைகளை தாங்க இப்போ துளாராசி ரொம்ப மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. வீடு கட்டின கடன் எப்போ எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்னு அந்த விஷயம் கிளியராக சீக்கிரம் உங்களுக்கு அந்த கடன் அடைஞ்சு நல்லபடியாக இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நிச்சயம் நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்க இருக்க எவ்வளோக்கு எவ்வளோ விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கை சிறக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் குரு பகவானை நல்லபடியாக வழிபடுங்க. அந்த வழிபாடு உங்களை பல மடங்கு முன்னேற்றத்தில் கொண்டு வந்து நிற்கும். தில்லை அம்பலம்.